ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு டீ கடை இனிப்பு போண்டா மூணே மூணு பொருளை வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். சர்க்கரையும் ஏலக்காய் ரெண்டும் வந்து சேர்த்து மிக்சியில் வந்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து மைதா எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கம்மியான அளவில் தான் வந்து எடுத்திருக்கேன். மைதாவில் செய்யும்போது உங்களுக்கு வந்து அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து வேறு எந்த பொருளுமே தேவையில்லை. அடுத்ததாக தண்ணி ஊற்றி நம்ம மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணியாக ஆயிடக்கூடாது, அதே சமயம் கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு வந்து இருக்குது. நான் ஒன்றே ஒன்று போட்டு பார்க்குறேன். எனக்கு கரெக்டாக இல்லாட்டி அப்புறமா வந்து நான் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்னு நினச்சேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா போடும்போதே கொஞ்சமாக வந்துட்டு இலக்கமாக தான் இருந்துச்சு. திருப்பி நான் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிட்டேன். கையில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தொட்டுட்டு அப்புறமா வந்துட்டு போடலாம். ஏன்னா கைகளில் ஒட்டாமல் இருக்கும், அதனால தான். அடுத்தது வந்து நான் போடலை, ஏன்னா ஒன்றே ஒன்று போட்டு பார்க்கலாம்னு நினச்சிட்டு தான் போட்டேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து மாவு சேர்த்துட்டு நான் வந்து போட்டேன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. நல்லா வந்து செவக்க விட்டே எடுங்க. அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கும் நமக்கு அதே வந்துட்டு டேஸ்ட்லேயும் இருக்கும், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். தீ வந்து அதிகமாக வச்சிடாதீங்க, கருகி போயிடும். இதில் வந்து நிறைய பேர் வாழைப்பழம் சேர்த்து செய்வாங்க, அது வந்து வேறு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கிறேன். நான் அடுத்ததாக வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணி வந்து போட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா தான் வந்துருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா சுட்டு எடுத்துட்டேன், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சாச்சுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.